வணக்கம், நான் உங்கள் அட்வைஸ் சார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்சுவலி இப்போ டூ தௌசண்ட் கிட்ஸ் ஆகட்டும், இப்போ ஒரு சில ஒரு டூ தௌசண்ட் கிட்ஸ்னு வச்சுக்கோங்க. இப்போ இருக்க லேடிஸு கல்யாணம் பண்ணுற போது எக்கச்சக்கமான ஆர்டர்ஸு, என்ன கண்டிஷன்ஸு, ப்ளஸ்ஸு கண்டிஷன் இல்லாமல் புருஷங்காரங்க வாயை திறக்கூடாது. இப்போ பாருங்க, ஒரு வீடியோ போடுறேன், எதுக்காக வாயை திறக்கிறாரு, அந்த வாயை திறக்க விடாம என்ன அவலம் ஆயிருக்குன்னு பாருங்க. ஆக்சுவலி இது எல்லா குடும்பத்துக்கும் பொருந்துங்க. புருஷன் தோணாலும் உனக்கு என்ன ஒன்றும் தெரியாது, உனக்கெல்லாம் என்ன தெரியும், ஒரு மண்ணும் தெரியாது. அதே கல்யாணத்துக்கு முன்னாடி ஐயோ உனக்கு உனக்கு தெரியாது எதுவுமே இல்லை, உலகத்தையே கரைச்சி குடிச்சோம் அப்படிம்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மண்ணும் தெரியாது, உனக்கெல்லாம் என்ன, எனக்கு அங்கே என்ன இந்த கரகட படத்துல கேட்பாங்கல்ல, யாரு நம்ம கோயில் சார் சொல்லுவாங்கல்ல, நீ அங்கே கூப்பிட்டாங்க இங்கே கூப்பிட்டாங்க அப்படின்னு. அது மாதிரி என்னை கேட்டாங்க கேட்டாங்க, நான் தான் என் கரகம், உன் நீ தான் வேணும் கட்டிக்கிட்டேன், கடைசியா பார்த்தா ஒரு மண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். என்னன்னு பாருங்க, என்னென்ன என்னென்ன அக்கிரமம் இந்த வீடியோல சித்தரிக்கப்பட்டு வீடியோ எடுத்திருக்காங்க ரீல்ஸா. ஆனா இது எக்ஸாக்டுங்க, என்ன நடக்குதோ ஒரு புருஷனை பேச விடாம நீ உனக்கெல்லாம் ஒரு மண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்ற ஆளுங்களுக்கு எதுக்கா வாய் திறக்கிறான்னு முழுமையா கேளுங்க. அப்புறம் உங்க உங்க இதை கேளுங்க, சரிங்களா? என்ன இதுக்கா பாருங்க, இந்த வீடியோ பாருங்க, பார்த்து சொல்லுங்க. Thank you.
பாப்பா, ரசத்துல
வாய மூடு. ரசத்துல காரம் இல்ல அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு தொலைச்சு கட்டிடுவேன். சாப்பிட்டு முடிய வரைக்கும் வாயே தரக்கூடாது. ஆ, இப்ப சொல்லு.
ரசத்துல பல்லி விழுந்து கிடக்குது.
இறந்திடவா நீ பிறந்தாய்.